தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சபாநாயகர் ராஜினாமா. சபாநாயகர் ராஜினாமா செய்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். 2021ஆம் தேதி 21ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. சபாநாயகராக அப்பாவு அவர்கள் பொறுப்பேற்றார். திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர் அப்பாவு. திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அமைச்சர்கள் யாரும் கிடையாது. பொறுப்பு அமைச்சராக ராஜகண்ணப்பன் தான் செயல்படுகிறார். ராஜகண்ணப்பன் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியை சார்ந்தவர். ஆகவே திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழகத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர்களுக்கு, திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு திமுக அமைச்சர்கள் சரியாக வேலை பார்க்கவில்லை, ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆகவே வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின்பு, நிலவரம் தெரிந்த பின்பு அமைச்சரவையில் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்படலாம் என்று தெரிகிறது. ஏறத்தாழ 8 அமைச்சர்கள் நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் சபாநாயகராக உள்ள அப்பாவு அவர்களை அமைச்சராக்க மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார் என்று தெரிகிறது. ஆகவே சபாநாயகர் பதவியிலிருந்து அப்பாவு விரைவில் ராஜினாமா செய்வார் என்று கூறப்படுகிறது. சபாநாயகராக அமைச்சரவையில் மூத்த அமைச்சர் ஒருவர் சபாநாயகர் பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. ஆகவே கடந்த 3 ஆண்டுகளாக சட்டசபை சபாநாயகராக இருக்கும் அப்பாவு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். அமைச்சரவை மாற்றத்தில் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது.